தமிழ் சினிமாவில் எயிட்டிஸில் முன்னணி ஆக்ட்ரஸாக இருக்கக்கூடியவங்க தான் விஜி சந்திரசேகர் அவர்கள். இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. இவங்களுடைய மூத்த மகள் சுரேஷா, இரண்டாவது மகள் லவ்லி அவர்கள். இவங்களுடைய மூத்த மகளான சுரேஷா அவங்களுக்கு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஜனவரி இருபது ரொம்பவே கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிச்சு. இவங்களுடைய வெட்டிங் ஃபோட்டோஸ் எல்லாமே இவங்களுடைய இரண்டாவது மகளான லவ்லி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. விஜி சந்திரசேகர் அவங்களுடைய மகள் திருமணத்தில் நிறைய எயிட்டிஸ் பிரபலங்கள் கலந்துருக்காங்க. ஸோ அதே போல் ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வெட்டிங் அப்போ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய இரண்டாவது மகளான லவ்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸாக இருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சுரேஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் மெடிக்கல் படிச்சுக்கிட்டு டாக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்டர் லவ்லி அவர்கள் அவங்க அக்கா திருமணத்தில் எடுத்த ஒரு சில க்யூட் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. வெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதில் எடுக்கப்பட்ட ரொம்பவே சூப்பரான மூமெண்ட்டும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் விஜய சந்திரசேகர் மகள் திருமணத்தில் எடுக்கப்பட்ட க்யூட்டான ஃபோட்டோ பார்க்க எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. மறக்காமல் தமிழ் அக்னி சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.